வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக கட்சியில் ஒன்றின் ஒன்றிணைந்து ஆட்சியை பிடிக்க திட்டம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தற்பொழுது அதிமுகவில் பிளவு இருக்குங்க, பிளவுபட்டு இருக்கு. அதிமுக கட்சியை வந்து பார்த்திங்கன்னா உடைந்து சிதைந்து துண்டுகளாக சிதைவடையப்பட்டு கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் அதை மீண்டும் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து உருவாக்கம் செய்யணும் அப்படின்றதுல உறுதிப்பட வந்து இருக்கிறார்கள் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக சொல்லணும்னா இப்போ கட்சி வந்து பிளவுபட்டிருக்கிறத ஒன்றிணைக்கணும். ஒன்றிணைத்தால் மட்டுமே அதிமுக அந்த பெரும்பான்மையை வந்து பார்த்திங்கன்னா அடையக்கூடும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா உறுதிப்பட பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஒரு சூழலில் தற்பொழுது நம்முடைய அதிமுகவில் பிரிந்திருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள், vksasikala அவர்களுடைய ஆதரவாளர்கள், டிடிவி தினகரன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்று கட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் நீக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைவரையும் ஒன்று திரட்டும் முயற்சியில் வந்து பார்த்திங்கன்னா பல கட்ட அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளும் மாஞ்சிக்களும் இறங்கி வேலை பார்த்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த ஒரு சூழலில் அடுத்தடுத்து நகரக்கூடிய ஒரு விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதிமுக பெரும்பான்மையை தக்க வைக்கிறதா அப்படின்றத ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒன்றல்ல இரண்டல்ல பல கட்ட முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா கையில் எடுத்து இப்பொழுது தோல்வியில் சந்தித்திருக்கிறார் நம்முடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்திற்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது, வேற வழியே இல்லை அப்படின்ற ஒரு சூழலுக்கு நம்மளுடைய அதிமுகவினர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து கூறப்படுகிறது. ஸோ இதனால் பல கட்ட முயற்சிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அனைத்தையும் தாங்கக்கூடிய சக்தியாக உருவெடுக்க போகிறது. அதாவது என்னன்னா அனைவரையும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிணைக்கும் அந்த ஒரு பெரும் முயற்சியை வந்து பார்த்திங்கன்னா கையில் எடுக்க போகிறது நம்மளுடைய அதிமுக கட்சி அப்படின்றத வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.